ஃப்ரெண்ட்ஸ், போ வந்த இடத்துல ஒரு அவமானம் ஆகி போச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ம்.
எனக்கு வந்த இடத்துல பூரா கத்தாலக்காரனத்தை யூடியூபர் யூடியூபருங்கிறாங்க. என்னை யாரும் கண்டுக்க மாட்டேங்கிறாங்க.
<laughs>
மன வேதனையில் வந்து நான் நின்றுட்டேன். அண்ணனை ஃபேமஸ் பண்ணி விட தப்பாக போச்சாட்டுக்குதே, நம்மளை மறந்துடுவாங்க போலக்குது. ஏன்னா அப்படித்தானா?
என்னைத்தான் கேட்டாங்க. க க கத்தாழக்காரர் தானுங்க, உங்கள பார்க்கத்தாங்க வந்தேங்க.
பாருங்க, எங்களை கேட்கவே மாட்டேங்கிறாங்க, அண்ணனையே தான் கேட்குறாங்க. ஆ வந்தங்கிறாங்க, பார்த்துக்குங்க ஃப்ரெண்ட்ஸ், எங்களை பார்த்தா வந்தங்கிறாங்க, பார்த்துக்குங்க.
<laughs> ம்.
கோயிலுக்கு கூட வந்து இவரை பார்க்க வந்தங்கிறாங்க. கால கொடுமைடா சாமி.
<laughs>
ஃப்ரெண்ட்ஸ், இடம் அப்படியே அழகாக இருங்கன்னு நின்றுட்டோம். பாருங்க அண்ணன் கூட எதிர்த்தாப்புல சைட்டு. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு கோயில் இருக்குது, தெரியுதா? அங்கே ஒரு கோயிலுக்கு பாருங்க. இடமே சூப்பராக இருக்குது பாருங்க. அண்ணனுக்கு வந்து கொஞ்சம் கே கேமரா குவாலிட்டியில் நல்ல மொபைல் வாங்கணும். வாங்கி இப்போ அண்ணன் ப இதுலேயே இப்போ ஃபேமஸ் ஆகிட்டாரு. நீ குவாலிட்டியாக வேறு மொபைல் வாங்கி கொடுத்தா என்னென்ன பண்ண போகிறாரோ தெரியலையே.
ஆ.
ஏன்னா இன்றைக்கி போய் ஏதாவது ஸ்பெஷலாக ஏதாவது நான்வெஜ் செய்யலான்னு பார்த்தா காயத்ரி வந்து சாப்பிடக்கூடாதுங்கிறா.
ஆமாங்க. ம்.
இன்னும் ஒரு வாரத்தில் அவங்க அண்ணனுக்கு அவங்க அண்ணனுக்கு வந்து இருமுடி கட்டுறாங்க, நெய் தேங்காய் வந்து தம்பி வேண்டியது இல்லாமல், அதனால் நான்வெஜ் சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டா. சரி என்ன பண்ணுறேன்னு தெரியல அப்படின்னு நின்றுட்டோம். ஏன்னா நீ தான் கிளம்பி போய் அவர் நீ சாயந்தரம் நீ கீரை கீரை இருக்கான்னு தெரியல,
ஆமாங்க. ஆ இன்னைக்கு எடுக்கும்னு நெனைக்கிறேங்க.
கூப்பிட்டாதான். நீ அதை நினச்சிக்காதீங்க, இவர் வந்து வேலை இல்லாமல் சுற்றிட்டு இருக்கிறன்னு நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறீங்க. அவர் தண்ணி கேன் போட்டுறாரு. கா காலையில் தண்ணி கேன் போட்டு வேலை முடி, அது எக்ஸல்லையே பத்து கேன் வச்சு போகிறாருங்க. அது உங்களுக்கு ஒரு நாள் ஷார்ட்ஸ் வீடியோ எடுத்து போடுறோம் பாருங்க. இப்போ எக்ஸல்லையே பத்து கேன் தண்ணி கேன் வச்சிட்றாரு. இப்போ நாலு நட காலையில் நாலு நட போய் எல்லாத்துக்கும் போட்டு வந்துடுறாரு நாற்பது கேனு. அப்புறம் ம மத்தியானம் வந்து எங்களோட ஜாயின் பண்ணிக்குவார், நாங்கள்லாம் சேர்ந்து வீடியோ போடுவோம். அப்புறம் சாயந்தரம் மூணு மணிக்கு கீரை எடுக்க போயிடுவார். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா கீரை இப்போ வந்து சீசன் இல்லை, பனிக்காலங்கிறதுனால கீரையெல்லாம் கொஞ்சம் இல்லாதனால டெய்லியும் போட முடியல. ஏன்னா நீங்கள் பனிக்காலமெல்லாம் முடிஞ்சுச்சுன்னா அப்புறம் ரெகுலராக கீரை வந்துடும், எடுத்துருவார்.
ஆமாங்க. ம்.
அப்புறம் சாயந்தரம் நைட்டும் தண்ணி கேன் போடுவார். இந்த வேலை தான் அவர் பண்ணிகிட்ருக்கிறாரு, தெரிஞ்சுக்கோங்க, தெரியாமல் பேசாதீங்க. சரி, ஒரு சின்ன வீடியோ.